காலை வணக்கம் மாணவர்களே. நம்ம வந்து நம்ம உடம்புல ஏதாவது அந்நிய பொருட்கள், விஷங்கள், வைரம், கிருமிகள் உடம்புல நுழைஞ்ச உடனே நம்ம உடம்பு என்ன செய்யுதுன்னா, அதை எதிர்த்து போரிடுவதற்காக பல முறையில் அது வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். அது வந்து என்னன்னா, நம்மளை வந்து நிறைய ஹார்மோன்களை சுரக்கும், என்சைம்ஸை சுரக்கும், பிளட் செல்ஸை வந்து அதிகமாக இம்ப்ரூவ் பண்ணி அனுப்பும். இதனுடைய இந்த கெமிக்கல்ஸ் ஒர்க் ஆக ஆக நம்ம பாடி வந்து அந்த நோய் கிருமிகளை எதிர்த்து போராடுதில்ல. அதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம ரத்தம் வேகமாக ஓடுது, நம்மளுடைய மூச்சு வந்து வேகமாக சுவாசிக்க சொல்லுது. இதனுடைய சிம்டம் தான் ஜுரம் என்று சொல்லப்படுகிற ஃபீவர். அதனால் இந்த ஃபீவரை வந்து நம்ம உடம்புல நிறைய சக்தியை இழக்கிறதுக்கு செயல்பாடுகளை ஈடுபடுறதுனால உடனடியாக ஃபீவர் நிறுத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நம்ம உடம்ப நிறைய புரோட்டீனு இழக்க வந்து நம்ம உடல் வந்து ரொம்ப கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலை வணக்கம்.